அனைவருக்கும் வணக்கங்க. இது திம்பம் மலைப்பாதைங்க, பத்தொன்பதாவது கொண்டை ஊசி வளைவுங்க. இன்றைக்கி ஜூலை அஞ்சாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் மேலே வர வண்டிக்கு கீழே இறங்குற வண்டி வழி விடுறதே இல்லைங்க. இப்போ இது பாருங்க, பஸ்ஸு வந்து கரெக்டாக போகிறாங்க. ஆனால் கீழே வர அந்த ஈச்சர் வந்து அதிவேகமாக வந்ததுனால பஸ்ஸு மேலே முட்டி பஸ்ஸு கடிங்க.
இங்கே பிச்சை எடுத்துருது. ம் ம் ம்.
நல்ல வேலை, யாருக்கு எதுவும் ஆகலை. இது வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம்.
பாருங்க.
ஆனால் கொஞ்சம் ஏமாந்துருந்தால் என்ன ஆகிறது? இதனால் வந்து இந்த கீழே வர வண்டி தயவு செய்து மேலே ஏற வண்டிக்கு வழி விடணுங்கிற ரூல்ஸுமே ஃபாலோ பண்ணுறது இல்லைங்க. தயவு கூர்ந்து போலீஸார் இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும். கீழே வர வண்டி அதிவேகமாக வர்றதுனாலங்க, அது குறிப்பாக பேசஞ்சர் வண்டி வந்துச்சுன்னா அந்த வண்டிக்கு வழி விட்டு போகணும். ஆனால் இப்போ வர இந்த பஸ்ஸில் இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு பக்கம் ரிவர்ஸ் எடுத்து எடுத்தே தான் போனாங்க. கீழே வர வண்டி அதிவேகமாக வராங்க, மேலே ஏற வண்டிக்கு வழி விடுறதே இல்லைங்க. இந்த நிலைமை தொடர்ந்துச்சுன்னா அப்புறம் விபத்து நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆகவே போலீஸார் வந்து கீழே வர வண்டி மெதுவாக வரக்கு ஏற்பாடு செய்யணுங்க. அதிவேகத்தை தடுத்து அப்படி வர வண்டி மேலே அபராதம் விதித்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். நன்றி, வணக்கம்.